Lovely Aari embroidery. இன்றைக்கி நம்ம ஒரு புது கலை, அதாவது tatting ஒர்க்கு, நீடில் வச்சும் போடலாம், நீடில் பிளாஸ்டிக் நீடில் வச்சு போடலாம். அப்புறம் இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியும் போடலாம். இது எல்லாத்துக்குமே tatting தான் பேர். இதில் வந்து இந்த நூல் வச்சு போடலாம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த நூல் வச்சும் போடலாம். இப்படி பலவிதமான நூல்களை வச்சு நம்ம இதில் இந்த ஒர்க்கு பண்ணலாம். நாலு விதமாக இதை போடலாம். எல்லா இதுக்கு தேவையான பொருட்கள் நான் அதில் காட்டிட்டேன். நீடில் தான் சைஸ் சைஸாக இருக்கும். அது போக த்ரெட்டும் வேறு வேறு மாதிரி வேணும். போட்டு முடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்யூட்டாக அழகாக இருக்கும். இதில் நம்ம என்ன டிசைன்னாலும் போடலாம். அந்த நூலை பொறுத்து நமக்கு அதை அழகாக பார்க்க தெரியும். இது இன்னொரு நூல் வச்சு போட்டிருக்கு. மொதல் பா பார்த்தது வேறு, இது வேறு. எல்லாமே ஆனால் tatting ஒர்க் தான். இதை பற்றி அடுத்து வர்ற இதில் நீங்கள் நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி ஒவ்வொரு நீடிலையும் வச்சு எப்படி போடலாங்கிறத நான் நல்லா தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்களை மட்டும் பார்த்துக்கோங்க, கலெக்ட் பண்ணி வைங்க. வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. சிசர் வேணும், இந்த நூல் வேணும், ஊசி வந்து மூணு விதமாக ஊசி இருக்குது. எல்லா விதமான ஊசி வச்சும் நம்ம போடலாம். அதுக்குரிய நூல் வேணும், அப்போ தான் அதை போட முடியும். இதை வந்து நம்ம நல்லா அடுத்த வர்றதில் நம்ம தெளிவாக கற்றுக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் என்னென்ன வேணுங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பார்த்திங்களா, இதுதான் ஊசி, பிளா பிளாஸ்டிக் ஊசி. இதுதான் அந்த tatting ஒர்க்குக்குள்ள நீடில். இதில் உள்ளே மாட்டுறது தான் அந்த பாபின் கேஸ் மாதிரி இருக்கிறது. அது உள்ளே தான் ஜாயிண்ட் ஆகி இருக்கும். இது ஒரு ஊசி. இதில் வந்து நம்ம ஓட்டை பெருசாக இருக்கிறனால பெரிய த்ரெட்டை வந்து இதில் உள்ளே விட்டுக்கலாம். இதில் வந்து சின்ன நூ த்ரெட்டை தான் உள்ளே விட முடியும். அந்த ரோஸ் கலரில் ஒரு நூல் காட்டினேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த இதில் விட்டுக்கலாம். மற்றபடி எந்த இது இந்த ப்ளூ கலரில் நம்ம போடணுன்னா அதில் போடுறதுக்கு நம்ம என்ன த்ரெட்டுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சாதாரண நூல் த்ரெட்டு போடலாம், காட்டன் த்ரெட்டு, இந்த மாதிரி கயறு மாதிரி இருக்கிறது எதுனாலும் நம்ம வச்சு போடலாம். இப்போ இதை பற்றி நீங்கள் நல்லா தெளிவாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு மாதிரி போடுற மாதிரி இருக்கும். நான் அதை நல்லா உங்களுக்கு தெளிவாக நல்லா சொல்லித்தரேன். இப்போதைக்கு அந்த நீடில் நூல் இதை மட்டும் பார்த்துக்கோங்க.
ஆல்ரெடி உங்கள்கிட்ட இந்த நூல், த்ர ஊசி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஓகே தான். இல்லைன்னா ஆன்லைனில் நீங்கள் tatting ஒர்க்குன்னு போட்டுக்கு போட்டிங்கனாவே இந்த நீடில்ஸ் எல்லாமே ஒரே பேக்கேஜிலே வருது. மூணு நீடிலும் வரும். ஆனால் அயன் நீடில் மட்டும் நம்ம சாதாரணமாக தை தையல் சம்மந்தப்பட்ட கடையிலே வாங்கிக்கலாம். த்ரெட்டு வந்து அதுவும் ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த த்ரெட்டு இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த ரோஸ் கலரில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பொடியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிசர் வேணும், ஒரு சின்ன சிசர் இருக்கணும் கட் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி என்னென்ன தேவைங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. Thanks.